இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசந்தரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசந்தரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசந்தரு பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
மணி என்ன இருக்கும்? அஞ்சரை இருக்குமா, ஆறு இருக்குமா தெரியலையே. இது கோயிலோட மணி அடித்து நேரம் சொல்லுவாங்க. கோயில் பக்கத்தில் இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம், அந்த கோயிலில் மணி அடித்து நேரம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொல்கிறேன், திருக்குறள் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறாங்க. என்ன திருக்குறள் இது என்னன்னு புரியலையே. இது விளக்கம் யாரை கேட்கலாம்? ஆ, அந்த இருக்கிறானவன் பக்கத்து வீட்டுவன் பரமத்துக்காரன், அவனை கேட்பான். இன்னைக்கு விடக்கூடாது. ஏ தம்பி தம்பி கட் பண்ணு, ரயில் வை. தான் செய்தி வந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன நான் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்க போல, என்ன விஷயம்?
சொல்கிறேன், ஏன் நீ வேகப்படுறப்பா? தெரியாத எதுவும் ஒன்று கேட்கணும், அதுக்கு தான் வந்தேன். ஒன்றும் இல்லை, இந்த ரேடியோவெல்லாம் மணி சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து மணி சொல்லிட்டு திருக்குறள்னு சொல்லிட்டு விளக்கம்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம். ஆ
அது என்னன்னு எனக்கு புரியலை தம்பி.
பெரிய என்ன திருக்குறளை பற்றி கேட்குறியா? திருக்குறளே தெரியாதா உனக்கு? ஐயோ ஐயோ,
அக்கலாசி இருக்கிற எனக்கு தெரியாதனா ஒன்று கேட்க வந்தேன். திருக்குறள் என்னன்னு ஒன்று கேட்டது தப்பாடா?
பெருசு திருக்குறள் தெரியாதா? பெருசு திருக்குறள் எழுதினவர் திருவள்ளுவர்.
ஆ, என்னது?
நான் அவர் வீட்டுக்கு பல முறை போயிருக்கேன். வீட்டுக்கு வீட்டுக்கு போனால் டீ சாப்பிடாம விட மாட்டார்.
ஆ
அதுலேயும் அவங்க ஆத்தா இருக்குல்ல, நாட்டுக்கோழி அடித்து குழம்பு வச்சு என்னை சாப்பிட்டுட்டு தான் விடும்.
ஆ ம் ம் அப்பாடா சொல்ற அப்படியா?
தெரியுமா உனக்கு?
ஓ, உனக்கு அவர் நெருக்கமானவரா அவரு?
ஆமா
திருவள்ளுவர் ஒரு கூட்டாளியா?
ஆமா.
அவர் வீட்டுல போவியா?
ஆ இருக்கணும் மயிலாப்பூர் தாயா மெட்ராஸில்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ஆமாம்,
எப்படி அவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கிட்ட?
அவர் அப்பையிலேருந்து நான் பழக்கம், ரொம்ப நெருக்கம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ம்,
பெரியவரே, அது மட்டும் இல்லை, பெரிய புராணம் எழுதினார்ல சேக்கிழாரு, அவரை தெரியுமா உனக்கு?
என்ன சொல்ல? நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்? செக்கிலுக்கு தெரியுமா நான் கேட்கிறேன்? என்ன யாரை மாத்திரம் செக்கிலுக்கு தெரியுமா கேட்கிறேன்?
பெரியவரே, உன்னை செக்கிலுக்க சொல்லலையா, செக்குங்கிற செவலிங்கிற பெரிய புராணம் எழுதுன சேக்கிழார தெரியுமா? சேக்கிழார் அவர் நாமும் ரொம்ப நெருக்கம்.
இப்போ சேக்கிழார்னு ஒருத்தர் இருக்காரா?
ஆ, அவர் நான் ரொம்ப நெருக்கம். அவர் தான் பெரிய புராணத்தை எழுதுனது.
அவர் எங்க இருக்காரு?
அவர் மெட்ராஸ்லாம் இருக்காரு.
ஓ, இங்கதான் இருக்காங்களா?
அது மட்டும் இல்லை பெரியவரா, கம்பராமாயணத்தில் எழுதுன யார் தெரியுமா? கம்பர்.
என்னது கம்பா?
கம்ப ராமாயணம் அது எழுதினவர் கம்பர்.
கம்பரா? அப்படின்னா என்ன?
ஆ, அவர் நானும் ரொம்ப நெருக்கம்.
ஆ
அவர் மதுரையில் இருக்காரு. மதுரைக்கு நான் போனேன்னு வச்சுக்க, இந்த ஐர மீன் குழம்பு வச்சு ஹோட்டல் இருக்குல்ல, அதில் சாப்பிடாம விட மாட்டாரு.
ஆ
சாப்பிட்டுட்டு காசு நான் கொடுக்க போனால் அவர் கொடுத்துருவாரு, என்ன கொடுக்க விட மாட்டாரு.
அட ஏ
அது மட்டும் இல்லை, மதுரையில் ஃபேமஸ் தெரியுமா ஜிகர்தண்டா, அதை சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு காசு கையில் வச்சு பையில வச்சு விட்டுருவாரு.
ஓ ரொம்ப அப்படியே அப்ப தாராள பழக்கம் வச்சுக்கிறீங்க நீ.
அவ்வளோ பழக்கம் நாங்கள். ஆ ஆமா ஆமா ஆமா
எப்ப எனக்கு பெருமையா இருக்கு, என் ஊரு பிள்ளைன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. பெருசா. அது மட்டும் இல்ல, இளங்கோவடிகள் தெரியுமா?
ஆ
சிலப்பதிகாரம் எழுதினார.
இளங்கோ எங்க இந்த பக்கத்து வீட்டுல இருக்கு இளங்கோ.
ஆமா, சிலப்பதிகாரம் எழுதிக்க அவர் என் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காரு.
சிலப்பதிகாரம்
ஆ, அது எழுதினவர் என் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காரு.
போடலையா?
ஆ ஆ, இன்னும் என்ன வேணும்?
ஆ மூர்த்தி வா. நீ நானும் இந்த ஊர்ல தான் இருக்கிறோம். இந்த தம்பி என்னம்மா வாரமெல்லாம் சொல்லுது.
ஆ ம் ம்
இந்த மட்டும் எனக்கு என்னன்னா, இந்த கோவில்ல மணிக்கு இப்ப வந்து விளக்கம் சொல்லி பேசுறாங்கல்ல, திருக்குறள்னு சொல்லி விளக்கம் சொல்றாங்கல்ல, அது ஒரே குழப்பம் ரொம்ப நாளா.
ம் ம் ஆ
யாரை காக்கலாது தம்பி வந்து குறுக்கால தம்பி சொல்றேன், ஒண்ணு கடந்து ஒன்பது சொல்லுது.
அப்படியா? அப்படியா சொன்னா?
என்ன சொல்றதுங்கிற?
ஆ
திருக்குறள் எழுதுறவர் திருவள்ளுவராம், அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்டாராம், நாட்டுக்கோழி அடிச்சு போட்டாங்களாம், டீ வச்சு கொடுத்தாங்களாம்.
ஆ ஆ அட
அப்புறம் பெரிய புராணம்னு சொல்லி ஒருத்தர் சேக்கிழாருன்னு சொல்லி நான் கூட என்ன கெட்டாரு சொல்லி பேசுறோம் சண்டைக்கு போயிட்டேன். அவங்க வீட்டுல இவர் போய் என்ன சொன்ன,
ஐயா
டீ சாப்பிட்டேன்.
ரொம்ப மெட்ராஸ்ல இருக்காருன்னு சொல்லி ஆ அங்க போய் சாப்பிட்டுருக்காப்ல.
ஆமா, மயிலாப்பூர்ல இருக்காரியா?
அப்புறம் கம்பர் வந்து மதுரையில இருக்காராம்.
ஆ
அங்க போனா அவருக்கு வந்து பசு காசு கொடுத்து ஒன்றும் ஆயிரம் மணி ஒன்று ஹோட்டல் ஒன்று இருக்கான், அறுபது சாப்பாடு வாங்கி போட்டு சிக்கர் தண்டாலாம் வாங்கி கொடுத்துட்டு ஜாலியாக வந்திருக்கிறாரு. ரொம்ப நல்ல பிள்ளை. எவ்வளவு வர சொல்லிருக்காரு எனக்கு. நீ இருக்கிற உனக்கு ஒண்ணுமே தெரியல இந்த ஊர்லப்பா.
அப்படியா சொன்னா?
ஆமா.
ஏய் ஏன்டா ஒன்றும் தெரியாதவனை பிடிச்சிக்கிட்டு, என்னையா ஒன்றும் தெரியாதவனை பிடிச்சிக்கிட்டு இரா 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 உனக்கு வந்து கம்பர் வந்து மதுரையில மீன் குழம்பு வாங்கி கொடுத்தாரு.
ஏய் ஏன் ஏன் மூர்த்தி ஏன் பிடிக்க போற? ஏ ஏ ஏன் ஏன் போருங்க போருங்க போருங்க. ஆ
ஏண்டா இவர் யார் நினைச்ச? ஊர்ல பெரியவர்ரா? என்ன விவரம் கொஞ்சம் கம்மி தான், அதுக்காக அவருக்கு ஒன்றும் தெரியலைங்கிறதுக்காக நீ வந்து கம்பர் வீட்டில் காப்பி குடிச்சங்கிற, சேக்கிழார் வீட்டில் வந்து சாப்பிட்டங்கிற, எல்லாம் வந்து உனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிற. விட்டா அவர் இப்போ கம்பருக்கு பேர் என்ன சொல்ல போட்டிருக்க? ஏய் நீ படிச்ச நீ இல்லை, அறிவாளி இல்லை, வாத்தியார் இல்லை, மற்றவனுக்கு பாடமாக இருக்கணும்டா. தெரியாம நல்லா தெரிஞ்சாப்புல சொல்லணும்டா. அவங்கெல்லாம் எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாம் போய் என்னமோ பாக்கெட்டில் பணம் எடுத்து கொடுக்குறாப்புல அவங்க வாயில் வந்ததெல்லாம் பேச்சு பேசுகிற, அதெல்லாம் இல்லைடா.
என்ன மூர்த்தி என்ன சொல்ற புரியல எனக்கு.
அடாடா அவங்கெல்லாம் எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி பிறந்தவங்கள வந்து நிறைய இலக்கியங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதை வந்து அவன் ஒன்றும் தெரியாதுன்னு நக்கல் பண்ணி பேசியிருக்காங்க அது வரைக்கும்.
என்ன என்ன நக்கல் பண்ணி பேசுறானே இவர?
ஆமா ஆமா, அதான் உண்மை. நக்கல் பண்ணி பேசியிருக்கான், ஒண்ணு ஒண்ணு தெரியாதுங்கிறான்.
இருங்க இருங்க சொல்றது கேளு.
ஏய்
நான் பாட்டுக்கு வண்டி வந்து ஒரு
எங்க ஏய்
ஏய் நீ பண்ண தப்புடா.
கருதற்க வண்டி வந்திருக்கு ஐயா, வண்டி கருதற்க வந்து நான் பாட்டுக்கு போறேன்.
ஏய் ஏலே நான் வந்துட்டேனா?
மல்லு போறவன மல்லு கட்டினா என்ன பண்றது? என்ன அப்படியே சண்டை வேற இப்படி வர.
ஏய் வெளியேற்றேன்.
அப்படி இல்லை அப்படி இல்லை, விட்டுடா
ஏய்
நான் வேலையில போயிருந்தேன்.
விடு விடு, அவன் தப்ப விடு.
எப்படி சொன்ன?
நான்
எனக்காக விடு அவனை, எனக்காக விடு.
எப்படி சொன்ன? எப்படி சொன்ன?
அவன்
நான் நான் வந்து உன்னை
இந்தாரு ஒன்னடா
அவன் நக்கல் அவன் நக்கல்
சொன்னேன்டா
ஒன்னடா இந்த பாரு, படிச்சு
பண்றான், நக்கல் பண்றான் அவன் அவன் நக்கல் பண்றான், விட்டுரு.
நான் பாட்டுக்கு போறேன்.
ஒரு படிச்சேன் தானே நீ?
நான் படிச்சேன்னா சும்மா இருக்க பக்காளியா வேலையில இருக்க.
வாத்தியாரு இத்தனைங்க வாத்தியார் அவன்.
நான் வே வயலுக்கு வேலைக்கு போறேன் பத்தி மல்லு கட்டினா
என்ன எழுதி ஒட்டிருக்க?
ஆ விட்டுரு விட்டுரு, போயிட்டு போறான் விட்டு.
இழிச்ச பையன் எழுதி ஒட்டிருக்க?
ஏங்க ஏங்க
எப்படி?
அதாவது
ஏங்க நான் பாட்டுக்கு வயல்ல மிஷின் வந்திருக்கு, அதுக்காக அர்ஜென்ட்டா போறேன்.
ஓ என்னடா சொல்லிவிட்டான்?
கவனி இல்ல
அவனை மறைச்சுக்கிட்டு கேட்டா கேள்வி கேட்டா என்ன பண்றது?
அதுக்கா
கேள்வி கேட்டா என்ன, அதுக்கு தெரியாதவனுக்கு அது அதுக்காண்டா
சும்மா இருக்க கேட்டா சொல்லுவான். வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வீட்டுக்கு வா சொல்லிக்கிறான்.
இந்த பாரு,
நீ வந்து வயலுக்கு போறவனை போட்டு மல்லு கட்டினா என்ன பண்றது?
அதான் வாத்தியார். நீ மத்தவனுக்கு முன்மாதிரியா இருக்கணும். அதுதான் படிப்பு, அதுதான் விஷயம்.
இந்த பாரு.
தெரியாதவனுக்கு புரிய வைக்கணும்.
சும்மா தெரிஞ்ச வரை நீ வரலாறு பையன் வந்துட்டேன்டா.
ஏய் ஏய் கேட்கறியா?
எனக்கு தெரியும்பா. புடிச்சு கட்டினா புடிச்சு கட்டினா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.